நம பார்வதி பதயே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். அவரோட ஜாக்கோபின்னு ஒருத்தன் இருந்தான், அந்த வெள்ளைக்காரன். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து குறைஞ்சது 6000 வருஷத்துக்கு உள்ள வேதம் ஏற்பட்டிருக்க முடியாதுன்னுட்டு அவ சொன்னான். ஆனால் இப்போ பாக்கி வெள்ளைக்காரன் எல்லாரும் சேர்ந்து, வெள்ளைக்காரன் மாத்திரம் இல்லை, வெள்ளைக்காரன் சொன்னால் அதை காட்டிலும் நம்மடவா இன்னும் சீக்கிரத்தில் அதை காட்டிலும் இன்னும் குறைக்கிறதுக்கு நம்ம தேசத்தில் இருக்கிறவா ஆசைப்படுறா, நாம அகம்பாவப்பட வேண்டான்னுட்டு. அதனால் இவெல்லாம் சொல்கிறது இப்போ தீர்மானமாக ரொம்ப பழைய இருக்கிறதுக்குள்ளே பழைய வேதமாக இருக்கிறது 1500 BCயில். அதான் இருக்கிறதுக்குள்ளே வேதத்துக்குள்ளே பழைய புஸ்தகம் 1500 BCயிலன்னு இவ சொல்கிறா. அவள் திலக்கும் அவர் ஜாகோபிங்கிறவரும் 6000 வருஷம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, இப்போ என்னவோ சில நட்சத்திரங்கள் இருக்குது, ஆகாசத்தில் 27 நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அந்த நட்சத்திரங்களில் இந்த இப்போ உத்தராயணம் தட்சிணாயனம் இதெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. அந்த உத்தராயணம் தட்சிணாயனங்கள்லாம் இந்த சூரியன் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிற காலத்தில் உத்தராயணம் வந்தது அப்படின்னுட்டு இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்குது, சூரியன் இருக்கிற காலத்தில் உத்தராயணம் வருது. இப்போ அப்போ வேதத்தில் என்ன சொல்லிருக்கு, ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் உத்தராயணம் ஆரம்பிச்சதுன்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. இதுக்கே ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி வேற ஒரு நட்சத்திரம் இருக்கணும், அதுக்கு ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி வேற ஒரு நட்சத்திரம் இருக்கணும். அந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா வேதத்தில் இந்த நட்சத்திரம் இருக்கிற காலத்தில் உத்தராயணம் ஆரம்பிச்சது அப்படின்னு உத்தராயணமோ விஷு புண்ணிய காலம் ஒன்றுக்கு ஒன்று சமமாக ராத்திரியும் பகலும் சமமாக இருக்கிறதுக்கு விஷு புண்ணிய காலம்னு பேர். ராத்திரி ரொம்ப ஜாஸ்தியாகவும் பகல் ரொம்ப குறைச்சலாக இருக்கிற நாளைக்கு உத்தராயணம்னு பேர். இந்த நாளெல்லாம் அப்போ சூரியன் எந்த நட்சத்திரத்துக்கு நேரம் இருந்தான் அப்படின்னு இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்குது. 1000 வருஷத்துக்கு வந்து வேற ஒரு நட்சத்திரமாக இருந்திருக்கணும், அதுக்கு வந்து வேற ஒரு நட்சத்திரமாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து வேதத்தில் ஒரு நட்சத்திரம் சொல்லியிருக்கு. அந்த நட்சத்திரத்தை பார்த்தோம்னா நட்சத்திரத்தில் என்ன உத்தராயணம் வந்தது, என்ன நட்சத்திரத்தில் விஷு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்த்தா 6000 வருஷத்துக்குள்ளே அந்த மாதிரி சந்தர்ப்பம் ஏற்படவே இல்லை அந்த நட்சத்திரத்தில் அப்படின்னு திலக்கில் குறைஞ்சது 1000 வருஷத்துக்கு இருக்கணும்னு. இன்னொருத்தம் போயிட்டு பார்க்குறப்போ 24,000 வருஷத்துக்கு முந்தி இருந்த ஒரு குறிப்பு ஒன்று ஆப்படுறது வேதத்தில் அப்படின்னு இன்னொருத்தன் எழுதியிருக்கான் சேர்ந்தாப்புல. ஆனால் நாம் சொல்கிறது என்ன கேட்டால் 24,000 இல்லை 6,000 இல்லை வேதத்துக்கு. நம்ம பெரியவாள் என்ன சொல்கிறாருன்னா, சிருஷ்டி காலத்திலேயே வேதம் ஒரு சப்த ரூபமாக ஆரம்பிச்சுடுறது, அது லோகம் பிரளயம் ஆகிற காலத்தில் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பிரளயத்தோட பிரளயமாக அடைஞ்சு போகிறது. உலகம்லாம் புரிய ஏற்படுற காலத்தில் வேத சப்தமும் சேர்ந்து உண்டாருது. அந்த வேத சப்தத்தில் இருந்தால் அந்த நாதத்தில் இருந்தால் பிரபஞ்சங்கள்லாம் பிரிஞ்சும் பிரம்மா சிருஷ்டிக்கிறார் அப்படின்னு தான் நம்ம புஸ்தகத்தில் எழுதிருக்கு. எல்லாரும் எந்த கவியோ எந்த சாஸ்திரம் எழுதுறவனோ பாக்கி வேதம் எழுதுறவனோ வேதத்துக்கு பாஷ்யம் எழுதுறவனோ யாராக இருந்தாலும் இப்போ 50-60 வருஷத்துக்கு முந்தி இருந்தவன் எவன் புஸ்தகம் எழுதினாலும் உலகம் ஏற்படுற காலத்தில் வேதம் சேர்ந்தாவில் ஏற்பட்டது, பிரளய காலத்தில் திரும்பி மறைஞ்சு போகிறது, உடனே திரும்பி உலகத்தில் சிருஷ்டி ஆரம்பிக்கிற காலத்தில் வேதம் தான் முதல்ல உண்டாச்சு, அதுக்கப்புறம் தான் லோகம் உண்டாருது அப்படின்ட்டு இப்படி தான் நம்ம புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அது தமிழ் புஸ்தகத்தில் எழுதினாலும் சரி, அது மகாராஷ்டிரா புஸ்தகம் எழுதினாலும் சரி, தெலுங்கு புஸ்தகம் எழுதினாலும் சரி, இதைத்தான் வேதங்கிறது சிருஷ்டி, ஒரு சிருஷ்டியில் ஆரம்பித்து பிரளயத்தோட முடியறதுன்னுட்டு நமக்கு எழுதியிருக்கு. அது எப்போன்னு கேட்டால் அதுக்கு வருஷ கணக்கு சொல்லியிருக்கு. அந்த வருஷ கணக்கும் ஜியாலஜி வருஷ கணக்கும் ஒன்றா இருக்குது. வேதத்தினுடைய கணக்கு பார்த்தாலும் இவ 1100 பிசிங்கிறாள், அந்த பிசிங்கிறத காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக தான் போகணும்னுட்டு ஒருத்தர் 6000 வருஷங்கிறா, ஒருத்தர் 24,000 வருஷங்கிறா. 6000 வருஷம் 24,000 வருஷம்னு அவளும் தீர்மானம் பண்ணுறதுனால கேட்டால் இந்த விஷு புண்ணிய காலமும் உத்தராயண புண்ணிய காலமும் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிற காலத்தில் அது 24,000 வருஷத்துக்கு முந்தி தான் இருந்திருக்கணும்னுட்டு தீர்மானம் பண்ணுறா. அது ஒரு தரம் தான் வந்திருக்கும். அப்படி அதுக்கு முந்தி 24,000 வருஷத்துக்கு முந்தி அந்த நட்சத்திரம் வந்து தான் இருக்கணும். அதனால அதை கொண்டு ஒன்றும் தீர்மானம் பண்ண முடியாது நமக்கு. அதனால அப்படி ஒரு நட்சத்திரத்தில் இருந்துங்கிறதுனால மாத்திரம் இன்ன வருஷம். ஆனால் இவ 1100ன்னு சொல்கிறாள், அதையானும் கொஞ்சம் தள்ளி போடலாமேங்கிறது ஒன்று தான் சந்தோஷம் இதுங்கிறதுல. அதனால அதுதான் தீர்மானம்னு சொல்ல முடியாது வேதத்தினுடைய இதுக்கு. பாக்கியில் எல்லாம் குழந்தை பிள்ளையா இப்போ தான் ஏற்பட்டது லோகம்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் இப்போ வர வர சயின்ஸு பார்க்குற காலத்தில் ஏதோ மண்ணை பார்த்தாலும் ஒரு மரத்தை பார்த்தாலும் கூட ஓஹோ இது என்ன ஒரு பானையை பார்த்தாலும் கூட 10,000 வருஷம் இருக்கும் போல் இருக்கு, 20,000 வருஷம் இருக்கும் போல் இருக்கேன்னு இப்போ சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறா. ஒரு எலும்பு பார்த்தா, ஒரு சமுத்திரத்தில் இருக்க முடியாத ஒரு திமிங்கலத்தினுடைய எலும்பு பார்த்தா இன்னும் இது அத்தனை வருஷம் இருக்கும், இத்தனை வருஷம் இருக்குது, 30,000 வருஷம் ஆச்சு, 40,000 வருஷம் ஆச்சுன்னு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அதிக கணக்கு சைஃபர் கொஞ்சம் கூட சேர்க்கறதுக்கு ஆரம்பிக்கிறா. இப்போ பாக்கியெல்லாம் 1000 2000 கிறிஸ்துவ மதம் ஏற்பட்டதுனால உலகம் ஏற்பட்டதுனால 5000 வருஷம்னு கணக்கு பண்ணிவிட்டாவா. அதுலேருந்து நமக்கு எத்தனையோ கோடி கோடி வருஷங்களாச்சு. ஒரு மன்வந்தரம், அப்புறம் கல்பம், அதுக்கப்புறம் எத்தனையோ யுகம் சேர்ந்து 4 மகாயுகம், 74 மகாயுகம் வந்துட்டு கல்பம், அதுக்கப்புறம் மன்வந்தரம், கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம கணக்குக்கும் அந்த கணக்குக்கும் ஒன்றா வருதுன்னுட்டு நல்லா நிறைய நிரூபணம் பண்ணியிருக்கா. இப்போ ஜியாலஜியினுடைய கணக்கும் உலகத்தில் நம்ம புராணத்தில் இருக்கிற உலக சிருஷ்டி கணக்கும் பிரம்மாவனுடைய ஆயுசு கணக்கும் இது சமானமாக இருக்குதுன்னு இப்போ தீர்மானம் பண்ணியிருக்கா. அதனால் இந்த வேதத்தை பற்றி கடைசியில் எவ்வளவு திலக்கு சொன்னாலும் அவன் வெள்ளைக்காரன் கூட ஒருத்தன் அவளோட சேர்ந்து ஜாகோபின்னு ஒருத்தன் ஆரம்பிச்சோம் அவனும் சொன்னாலும் பாக்கி இருக்கிற வெள்ளைக்காராலோ நம்மளாலோ நம்ம குழந்தைகளுக்கு இப்போ டெக்ஸ்ட் புக் எழுதி வைக்கிறாளே அவளோ அவள் எல்லாரும் இதை ஒத்துக்கிறதே இல்லை. கடைசியில் எவ்வளவு குறைச்சி சொல்கிறானோ கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஒரு 1500 வருஷத்துக்கு முந்தி தான் வேதம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தா அப்படின்னுட்டு எழுதியிருக்கான். அதை தான் நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி வச்சுருக்கோம். அதனால பாட புஸ்தகம் இவன் என்ன பார்த்தாலும் அதை இவன் எங்கேருந்து கணிச்சாத அப்படின்னு நமக்கு ஒன்று தெரியணும் இல்லையா? அது தெரியறதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காவ. அதாவது இப்போ உபனிஷத்துன்னு சில பாகங்கள் இருக்குது வேதத்தில், அப்புறம் சூத்திரங்கள்னு, அதுக்கப்புறம் அநேக ஆபஸ்தம்ப சூத்திரம், ஆசிராயண சூத்திரம், வியாசருடைய பிரம்மசூத்திரம், இப்படி பாணினியுடைய வியாகரண சூத்திரம், அப்படி சூத்திரங்களாக சிலது இருக்குது நம்ம சம்ஸ்கிருதத்தில். அந்த சூத்திரத்தை தவிர அப்புறம் ராமாயணம், மகாபாரதம், இப்படி ஸ்லோகங்களாக சில புஸ்தகங்கள் இருக்குது. இந்த ஸ்லோகங்களாக வந்த புஸ்தகங்களுக்கும் சூத்திரமாக இருக்கிற புஸ்தகத்துக்கும் அதுக்கப்புறம் உபனிஷத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு பாஷைக்கும் அதை காட்டிலும் மூலத்தில் இருக்கக்கூடிய ருக்வேதத்தில் இருக்கக்கூடிய சம்ஹீதத்தினுடைய பாஷைக்கும் ஒரு பாஷைக்கு பாஷை கொஞ்சம் வித்தியாசம் வந்துட்டு இருக்கு. அதனால் அந்த ஸ்டைல், அதுக்கு சைலின்னு பேர் சம்ஸ்கிருதத்தில், நடைன்னு பேர் தமிழில். இந்த நடைக்கு இப்போ இருக்கிற நடை ஒரு தினசு, அதுக்கு முந்தி இருக்கிற நடை ஒரு தினசு. இந்த நடைகளை பார்த்தோம்னா இப்போ இந்த ராமாயண பாரத புராணங்கள் இருக்கும். புராணத்தினுடைய ஒரு நடைக்கு ராமாயணத்தினுடைய பாரதத்தினுடைய நடை, நான் பாரதத்தினுடைய சூத்திரத்தினுடைய நடைகள், சூத்திரத்தினுடைய காட்டிலும் பிராமணத்தினுடைய நடைகள், பிராமணத்தினுடைய காட்டிலும் சம்ஹிதத்தினுடைய நடைகள், இதெல்லாம் கொஞ்சம் வேறுபட்டிருக்கு. அதாவது இப்போ நமக்கு செய்யுள்ள சங்கநூலில் இருந்த நடை வேறு, அதுக்கப்புறம் பின்னால் இருக்க முடியாத கம்பராமாயணத்தினுடைய நடை வேறு, கம்பராமாயணத்துக்கு அப்புறம் இப்போ சமீப காலத்தில் பாரதம் ரதம், வில்லிபுத்தூர் பாரதம், இப்படி அந்த மாதிரி அந்த நடை வேறு. இப்போ அதை காட்டிலும் சமீபத்தில் தாயுமானவர் இவாளுடைய நடை வேறு, இப்போ நாம் எழுதுகிற நடை வேறு, இப்போ நாம் குழந்தைகளுக்கு கொடுக்குற நடை வேறு. இப்படி நடை இப்படி தமிழில் மாறின்னு இருக்கோம். இங்கிலீஷ்லேயும் ஓல்டு இங்கிலீஷ் வேறு, அதை காட்டிலும் சாக்சன் இங்கிலீஷ் வேறு, இப்போ இருக்கிற இங்கிலீஷ் வேறு, இப்போ ஒரு 60 வருஷத்துக்கு முந்தைய இங்கிலீஷ் வேறு, இப்போ இருக்கிற அமெரிக்கன் இங்கிலீஷ் வேறு. இதுகள்லாம் வந்து வெவ்வேறு தினசாக மாறின்று வர மாதிரி இவ ஒவ்வொன்றும் ஒரு மாறலுக்கு ஒரு மாற்றுக்கு ஒரு 200 வருஷமாவது இருக்கணும். இப்போ இருக்கிற மாற்றுக்கு ஒரு 200 வருஷம் இருக்கணும். அந்த மாதிரி தேஞ்சு தேஞ்சு போகிறது பாஷை. அதனால் ஒரு இப்போ 500 வருஷத்துக்கு முந்தி எப்படி பேசிகிட்டு இருந்திருக்கு, எப்போ நூல்கள் எந்த மாதிரி நடை இருக்கோ அந்த மாதிரி நடை இப்போ இல்லை. இப்போ இருக்கிற நூல்களுடைய நடை வேறையாக இருக்குது. அதனால் தேஞ்சு தேஞ்சு வந்திருக்கு ஒரு பாஷை. அதனால் இந்த சம்ஹிதை, பிராமணம், சூத்திரம், ராமாயணம் இந்த நாலு முக்கியமாக வச்சுருந்தோம்னா, பாரதம் இதை வச்சுருந்தோம்னா இது ஒன்றுக்கு ஒன்று தேயறதுக்கு இப்போ இதே மாதிரி இப்போ நம்முடைய பாஷையில் தேயறதுக்கு எத்தனை வருஷம் கொடுக்குறோமோ, நம்முடைய பாஷை தேயறதுக்கு ஒரு நடையிலேருந்து இன்னொரு நடை தேயறதுக்கு எத்தனை வருஷம்னா சுமார் 200 வருஷம், 150 வருஷத்தில் மாறுறது ஒரு நடைமுறை. அதனால் இந்த வேதங்கள்லையும் வேதம் முதற்கொண்டு ராமாயணம் வரைக்கும் இருக்கிற சமஸ்கிருதத்தில் இருக்க முடியாத நடை இருக்க, அந்த நடை மாறுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு 200 வருஷம் கொடுப்போம். அதனால் கிறிஸ்து பிறக்கிற சமயத்தில் தான் ராமாயணம் பாரதம் இதெல்லாம் உண்டாயிருக்கணும். அது ஒரு தீர்மானம், அவளுக்கு தீர்மானம். நம்ம புத்தகத்தில் அப்படி இல்லை. அதுலேருந்து நம்ம புத்தகத்தில் பாரதம் வந்து துவாபரத்தினுடைய முடிவிலே கலியுகனுடைய ஆரம்பத்தில் அது 5000 உலகம் சிருஷ்டியாச்சுன்னு கிறிஸ்துவன் எந்த டைம் சொல்கிறானோ அந்த டைம் தான் நமக்கு பாரதம் உண்டாச்சுன்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். ராமாயணங்கள்லாம் திரேதாயுகத்திலேயே ராமனுடைய சமான காலத்திலேயே சொல்கிறான்னு அதுக்கு எத்தனை எத்தனையோ 15,000 வருஷமாக இருக்கும். இவ கணக்கு பண்ணுறது ராமாயண பாரதங்கள்லாம் கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு 100 வருஷத்துக்குள்ளேயோ இல்லை அதுக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முந்தையோ அப்படி இப்படியோ பின்னால் பின்னால் ராமாயண பாரதங்கள்லாம் இருக்கட்டும்னு அதை தீர்மானமாக வச்சுட்டு அதுக்கு முந்தி 4 நடை இருக்குது. ஒவ்வொரு நடைக்கு ஒரு திட்டமாக ஜாஸ்தி கொடுத்தாலும் 200 வருஷம் கொடுப்போம். அதனால் ஒரு 800 வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட வேணாலும் சாவகாசம் கொடுப்போம்னு கைதிட்டமாக கொடுத்து 1500 BC தான்னு கைதிட்டத்தில் தீர்மானம் பண்ணிட்டாவா. அதனால் பாக்கி நீங்கள் என்ன நட்சத்திரம் இருக்குது, என்ன வான சாட்சி இருக்குது அப்படின்னு விஷு இருக்குது, உத்தராயணம் இருக்குது, புண்ணியகாலம் இருக்குதுன்னு சொன்னாலும் இது நல்ல பிரபலமான பிரமாணம். பாக்கியெல்லாம் ஊகிச்சு இப்படி எழுதியிருக்கா அவ பாட்டுக்கும். அதுக்கு என்ன இந்த மாதிரி நட்சத்திரம் ஒரு 1000 வருஷத்துக்கு இவ்வளோ தூரம் மாறுறது நட்சத்திரம்னு சொன்னால் இத்தனை வருஷத்துக்கு வந்து நட்சத்திரம் இருந்திருக்கலாம்னு ஊகமாக இன்னைக்கு எழுதப்படாதா? அதனால் இன்னைக்கு இது முக்கியமான பிரமாணம். இது நடைமுறை பாஷையினுடைய நட மாறுறது முக்கியமான பிரமாணம். அதை விட்டுட்டு எங்கேயோ ஒரு குறிப்பு இருக்குன்னா அந்த குறிப்பை கொண்டு வேதத்தினுடைய காலத்தை நிர்ணயம் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவள் என்ன கரடியாக கத்தினா கூட அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னுட்டு வெள்ளைக்காரெல்லாம் ஒரு 5-6 பேர் சொல்லிட்டாளுன்னுட்டு இப்போ அவள் சொன்னாலோ சொல்லலையோ நாம் இன்னும் தீர்மானம் பண்ணியிருக்கோம் அதை பற்றி. இத்தனை வருஷம் தான் ஆச்சுன்னுட்டு நம்ம தீர்மானம் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் மாறுதலாக எனக்கு தோணின்னு இருக்கு. ஏன்னா பழைய பேர் விஞ்ஞானத்தினாலாம் எல்லாத்தையும் மாறுதலாக தோணின்னு இருக்கு எனக்கு. இது என்னத்தினாலன்னா, இது ஒரு ஒரு பாத்திரத்தை நித்தியம் இங்கே படத்தில் சமையல் நைவேத்தியத்துக்கு சுவாமிக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். திருப்பதியில், ஸ்ரீரங்கத்தில், ஜெகநாதத்தில் மண் பாத்திரமாக போச்சு. அதுலேருந்து ஒரு பெரிய நித்திய அன்னதானம் நடக்கிற சத்திரத்துலையோ இல்லை நித்தியம் நிறைய நைவேத்தியம் பண்ணுற கோவில்லையோ பாத்திரங்கள்லாம் உபயோகப்படுத்தி நித்தியம் தேய்ச்சிண்டு தேய்ச்சிண்டு 5-6 தடவை நல்லா தேய்ச்சி சுத்தமாக தேய்ச்சிண்டு சின்ன பாத்திரங்கள்லாம் ரிப்பேர் பண்ண வேண்டி வந்துடும். இந்த ரயில் அடியில் பக்கத்தில் சத்திரம் இருந்ததுன்னா, அங்கே கிணறு இருந்ததுன்னா, இப்போ தான் பைப்பு வந்துட்டுது. பைப்பு வரத்துக்கு வந்து கிணத்துலேயே இதெல்லாம் இழுக்கிற காலத்தில் இந்த சொம்பு இழுத்து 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 சொம்போ தோண்டியோ குடமோ இழுத்து இழுத்து அந்த கிணத்து கட்டையில் வச்சு வச்சுருந்தா ஒரே குழியாக போயிருக்கும். அது போய் சீக்கிரத்தில் குழியாக போயிருக்கும். அது இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட்லேயோ கிராமாந்தரங்களில் கிணறு வெட்டுறால அந்த கிணத்து கட்டையெல்லாம் அப்படியே இருக்குது. அது அங்கே ஒருத்தரும் ஜலம் இழுக்கிறதும் இல்லை, இழுக்கிற இடத்துல வட்டுறதும் இல்லை கிணறு, அது அப்படியே இருக்குது. பழைய நாளில் இருந்ததுன்னா அதே மாதிரி பாத்திரங்கள் நித்தியம் வந்து நிறைய சமையல் பண்ணி நைவேத்தியம் நைவேத்தியம் பண்ணிட்டு வந்த வாழ்க்கை நித்தியம் 1000 பேர் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாத இடத்துல பார்த்தோம்னா பாத்திரங்கள்லாம் ஒரு 4 மாதத்தில் தேஞ்சு போயிடும். திரும்பியும் பாத்திரத்தை அடித்து அடித்து பண்ணி தான் ஆகணும். அதனால் எப்போ வருஷத்துக்கு ஒரு தரம் ஏதோ கல்யாணத்துக்கு மாத்திரம் எடுக்கிறதுன்னு பலனில் போட்டிருக்க முடியாத பாத்திரங்கள் சீக்கிரம் தேயாது. அந்த மாதிரி இப்போ எல்லாரும் பேசிண்டு நித்தியகாலம் விழுந்தா வழங்கிண்டு சகல ஜனங்களும் பேசிண்டு தெரிஞ்சவா தெரியாதவா படிக்காதவா படிக்கவா எல்லாரும் பேசிட்டு இருக்க முடியாத பாஷைகள் எவ்வளவு வருஷத்தில் தேஞ்சு போகிறதோ ஒரு முறையிலேருந்து இன்னொரு நடைமுறையை இதே திட்டத்தை ஏதோ ரொம்ப ஜாக்கிரதையாக ரட்சிச்சுட்டு யாரோ ரொம்ப ஸ்நானம் பண்ணிட்டு வந்து ஆச்சமனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை சொல்லணும், அது இல்லாமல் சொல்லப்படாது. பாக்கி சப்தத்தை சொன்னால் பாவம் அப்படின்னு அதுலேயும் ரொம்ப படித்த ஆள் தான் அதை சொல்ல வேண்டியது, அவ்வளவு நியமத்தோடு சொல்ல வேண்டியதுன்னு இருக்க முடியாத வேத சப்தங்களுக்கு இப்போ இங்கே கடத்தருவில் தேயிற சாமான்கள் இருக்க இந்த மாதிரி ஒரு சாமான்களுக்கு இது கொடுக்குற திட்டத்தை இவ கொடுத்து தீர்மானம் பண்ணுறதே முதல்ல அசட்டுத்தனம்ட்டு எனக்கு முதல்ல தோன்றது. இவ என்ன இந்த பாஷையினுடைய செயலியை தீர்மானம் பண்ணி இதுக்கு டைம் தீர்மானம் பண்ணுறோம்னு நஷ்ட ஜாதகம் கணிக்கிறாளே, இது ரொம்ப அசட்டுத்தனம். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. எங்கேயோ அது பாட்டுக்கு இருந்தால் அது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு ரிப்பேர் இல்லாமல் இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள் மாத்திரம் எடுக்கிறது, பாக்கி நாள்லாம் வச்சுக்கிறது, ஜாக்கிரதையாக பூட்டி வச்சு விட்றதுன்னு வச்சுட்டு இருக்கிற சாமான பரனில் வச்சுருக்க முடியாத பாத்திரங்களாக இருந்தானா அது தேயவே தேயாது. அதனால் அவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சுட்டு இருக்கார் நமக்கு வேதத்தை. அதனால் வேதத்தை எல்லாரும் உபயோகப்படுத்தின்னு இருக்கிற ஒரு பாஷையில் இருந்தானா பகு சீக்கிரத்தில் தெரிஞ்சு போயிடும். இப்போ தமிழ் தேஞ்சதை காட்டிலும் இங்கிலீஷ் இன்னும் தேஞ்சு கிடக்கு. அதனால் தமிழை காட்டிலும் இன்னும் ஜாஸ்தி உலகத்தை பழகிறது இப்போ இங்கிலீஷ் பாஷை. ஹிந்தி தேயறது கணக்கு வழக்கு இல்லை. அதனால் அவங்க ரொம்ப ஜனங்கள் பேசிகிட்டு இருக்கா, அதுவும் ரொம்ப தேஞ்சு போச்சு. அதனால் இந்த தேயிற பாஷைங்கிறதெல்லாம் ஜாஸ்தி ஜனங்கள் படிக்காதவா படித்தவா எல்லாரும் பழகி பழகி இருந்தானா அதனுடைய திட்டத்துக்கும் இவ வேதத்தை ரொம்ப ஆசமனம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு நியமத்தோட தர்பை கையில் வச்சுட்டு முட்டி வச்சுட்டு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க முடியாத ஒரு பாஷையை அதில் இவ பாக்கி இருக்க முடியாதுன்னா தெரியாத ஆளாலும் பிராகிருத பாஷையை உபயோகப்படுத்தணும். அந்த மாதிரி ரொம்ப படித்தவாளும் சிஷ்டாலும் இருக்கிறவாள் தான் அந்த பாஷையை உபயோகப்படுத்தணும்னு அவ்வளவு ஜாக்கிரதையாக பூட்டி வச்சுட்டு இருக்க முடியாத பாஷை தேயறதுங்கிறது இந்த தேயறதுக்கும் அந்த தேவடைக்கும் திருஷ்டாந்தம் சொல்லி இதுலேருந்து நஷ்ட ஜாதகம் கணிக்கிறதுங்கிறத நன்னா இல்லைன்னு எனக்கு தோணித்து. அதனால் இந்த வேதத்தை வேத சப்தத்தை எவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சாலுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் பார்த்தேன். இந்த வேதத்தை சொல்லணுமானா வேதாத்தியனம் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ராத்திரியும் பகலுமா நெற்று பண்ணினா தான் ஒரு வேதம் நெற்று வருது. இப்போ இருக்கிறதுல ஒரு 5-6 வேதம் இருக்குது. 4 வேதம்னு பேர். ஒவ்வொரு வேதத்துலேயும் அநேக சாக்கி கிளைகள் இருக்குது. சாம வேதத்துக்கு 1000 கிளைன்னு பேர். இப்போ 2-3 கிளை தான் இருக்குது. முந்தா நாள் ஒரு வடக்கு தேர்ந்து கூட ஒரு சாமவேதியை திறந்துட்டு இருக்குது சௌராஷ்டிரத்துலேருந்து. அவர் ஒருத்தர் தான் முழுக்க அத்தியனம் பண்ணவர் அந்த தேசத்தில் இப்போ இருக்கிற. இன்னும் 2-3 பேர் கொஞ்சம் இருக்கா. இவர் கொஞ்சம் சாஸ்திரமும் படித்து வேதமும் படித்து வருவார். அதே மாதிரி சாமவேதத்திற்கு 1000 கிளைகள் இருந்திருக்கு. யஜுர்வேதத்துக்கு 101 கிளைகள் இருந்திருக்கு. ரிக்வேதத்துக்கு 21 11 21 கிளைகள் இருக்குது ரிக்வேதத்துக்கு. அதர்வண வேதத்துக்கு 11 கிளைகள் இருந்திருக்கு. இதுகளெல்லாம் இப்போ பாக்கி இருக்கிறது ரிக்வேதத்தில் 1 தான் இருக்குது. அப்புறம் அதர்வண வேதத்தில் இங்கே இந்தியாவுக்குள்ளே 2-3 பேர் இருக்கா. அதுவும் ஒரு கிளை தான் இருக்குது அந்த 11லையும். அந்த ஒரு கிளையில் கொஞ்சம் இருக்கா. இந்த யஜுர்வேதத்தில் 3 கிளை இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. சாமவேதத்தில் 2 கிளை இருக்குது.
ஏதோ பேருக்கு ஒருத்தர் 2 பேர் இருக்கா, மூணாவது கலை, அவ்வளோதான், அவ்வளோ குறைச்சல் இருக்குது. அந்த வேதங்களையும் அத்தியனம் பண்ணுறதுக்கு ஒரு 8 வருஷம் 10 வருஷம் ஆகுது. அந்த வேதத்தை அத்தியனம் பண்ணுறதுல பதம் பதமாக பிரித்து வேறு அத்தியனம் பண்ணுறா. வேதம் தேயாமல் இருக்கிறதுக்கு சொல்கிறேன், அது அவ்வளவு நியமமாக அத்தியனம் பண்ணுறதுன்னு மாத்திரம் இல்லை, பதம் பதமாக பிரித்து ஒரு தடவை முதல்ல முழுக்க வேதத்தை அத்தியனம் பண்ணிட்டு பதம் பதமாக பிரித்து ஒரு தடவை அத்தியனம் பண்ணுறா. அதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் கிரமம்னுட்டு ஒரு பதத்தை அடுத்த பதத்தோட சேர்த்து ஒரு தரம் சொல்கிறது, அதுக்கு அடுத்த பதத்தை அதுக்கு மேலே சேர்த்து சொல்கிறது, அதுக்கு கிரமம்னு பேர். அப்புறம் 2 பதத்தை எடுத்துட்டு அதுக்கு ஒரு 2 பதத்தோட மேல் 2 பதத்தோட சேர்த்து அப்புறம் திருப்பி கொண்டு வந்து அப்படி ஒரு தரம் சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்து அப்புறம் திரும்பியும் கிரமமாக சொல்கிறது. ஒரு தரம் முன்னால் போகிறபடி சொல்கிறது 2 பதத்தை, 4 பதத்தை சேர்த்து சொல்கிறது, அப்புறம் 4 பதத்தையும் திருப்பி சொல்கிறது, அதுக்கப்புறம் திரும்பியும் கிரமமாக சொல்கிறது, இதுக்கு ஜட்டாயின்னு பேர். அதுக்கப்புறம் கனம்னுட்டு 3 பதத்தை எடுத்துக்கிறது, அதில் ஒவ்வொரு பதமாக ஏற்றிண்டு ஏற்றிண்டு வர்றது, அதுக்கப்புறம் திருப்பி இறக்கிட்டு வர்றது, இறக்கினதுக்கு அப்புறம் ஏற்றின்னு கூட சேர்த்துன்னு போகிறது, அப்படி கனம்னு பேர். இவ்வளவு ஜாக்கிரதையாக ரட்சிச்சுண்டு அந்த வேதத்தை ரட்சிச்சுட்டு இருக்கா வேதத்தை. அதனால தான் வேதமானது என்னைக்கு ஏற்பட்டதுன்னு தெரியாமல் எந்த புஸ்தகத்தில் பார்த்தாலும் புஸ்தகம்னு எங்கே பார்த்தாலும் என்ன வேத வாக்கோ அப்படின்னு சொல்ல முடிய, இவ்வளவு நான் சொல்கிறதெல்லாம் வேதத்துலான் இருக்குது. எந்த சுவாமி எடுத்தாலும் வேதத்துலான் இருக்கார் அவர், முருகன் எடுத்தாலும் வேதத்தினுடைய பொருள் தான் அவர், அம்பழா எடுத்தாலும் வேதத்தினுடைய அம்பிகை தான் அவர், பெருமாள் எடுத்தாலும் வேதத்தினுடைய பெருமாள் தான், சுவாமி எடுத்தாலும் வேதத்தினுடைய சுவாமி தான் அப்படின்னுட்டு எதை எடுத்தாலும் எந்த புராணத்தை எடுத்தாலும் எந்த சாஸ்திரத்தை எடுத்தாலும் வேதம் வேதம் வேதம்னு அதுக்கு முந்தி அது எந்த நாளோ அது தெரியாது. அதனால் எத்தனை வருஷம் மலைக்கு இங்கேருந்து பார்த்தோம்னா தென்னை மரத்துக்கு அண்ணன்ட்ட கொஞ்சம் தூரம் தான் இருப்பார் சந்திரன் சூரியன் நமக்கு தோன்றது. அப்புறம் தென்னை மரத்தில் ஏறிவிட்டோம்னா அப்புறம் ரொம்ப தூரம் போயிடுறார். அப்புறம் மலை இருந்தாலும் அந்த மலைக்கிட்ட இருப்பாருன்னு தோன்றது. அங்கே போனால் இங்கேருந்து எவ்வளோ வருஷம் இருக்கோ அவ்வளோ வருஷம் தான் இருக்கார் அந்த மலைக்கும் உச்சியிலையும் சந்திர சூரிய அளவா. அந்த மாதிரி தான் நமக்கு எட்டாவது எவ்வளோ தூரம் போனாலும் அதுக்கு மேலே போயின்னு இருக்கு காலத்தில் வேதங்கிறது. அதனால் அந்த வேதத்தில் இப்போ இந்த பதங்கிரமஞ்சட்டயகனங்களத்தை தவிர இன்னும் என்ன சொல்லிருக்கா, இதான வேதத்தில் 4 வேதம் முழுக்க எத்தனை எழுத்து இருக்கோ எழுத்தெல்லாம் ஒவ்வொரு எழுத்தையும் வச்சுண்டு ஒவ்வொரு எழுத்தையும் ஒரு வாக்கியம் இருந்ததானே அதை பதம் பிரிக்கிறது. அந்த பதத்தில் எழுத்து தனியாக பிரிக்கிறது, இத்தனை எழுத்து இருக்குதுலேன்னுட்டு அதில் உயிர் எழுத்து எவ்வளவு மெய்யெழுத்து எவ்வளவுன்னு பிரிக்கிறது. அந்த உயிர் எழுத்து மெய்யெழுத்துக்கு அது எந்த அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் எத்தனை மாத்திரா காலம், எத்தனை மாத்திரை இருக்குது. ஒரு மாத்திரைன்னா இதுக்கு பேர் கண்ணிமை பொழுதும் கை நொடி பொழுதும்னு சொல்லி ஒரு கண் எமை கொட்டுறதுக்கு ஒரு மாத்திரைன்னு வேறு, ஒரு கை நொடிக்கு ஒரு மாத்திரைன்னு வேறு.
இதில் ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்து உச்சாரணம் பண்ணுறதுக்கும் நடுவில் இந்த ஒரு எழுத்து உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, இது ஆங்கிறது உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, காங்கிறது உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, அங்கிறது உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, கிரான்னு ஒன்று காம்பவுண்ட் எழுத்து இருக்குது சம்யுக்தாட்சரம், அதை உச்சாரணம் பண்ணுறதுக்கு எத்தனை மாத்திரை, வக்திரம் இக்குத்ரான்னு 3 எழுத்து சம்யுக்தாட்சரம் இருக்குது, அதுக்கு எத்தனை மாத்திரை, ஒரு எழுத்துக்கும் அடுத்த எழுத்துக்கும் நடுவில் எத்தனை மாத்திரை, ஒரு எழுத்துக்கு ஒரு பதம் முடிஞ்சுதானே அந்த பதம் முடிஞ்சதுக்கும் அடுத்த பதம் முடிகிறதுக்கும் எத்தனை மாத்திரை அப்படின்னு இந்த மாத்திரா லட்சணம்னு மாத்திரை கணக்கு. அதுக்கப்புறம் இந்த மாத்திரை கணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு எழுத்தும் இந்த சரீரத்திலேருந்து எந்த இடத்துலேருந்து உண்டாருது, அதுலேருந்து நாக்கில் எந்த இடத்துலேருந்து உண்டாருது, ஹிருதயத்தில் அந்த நாக்கிலேயோ உதட்டுலேயோ அல்லது மேலே மூர்த்தான்னு பேர், இது கண்டத்துலேயோ அல்லது பல்லுலேயோ இதுகளெல்லாம் காற்று உள்ளே பூந்து இன்னென்ன சப்தம் உண்டாருது. இப்போ தா தான்னா இதுக்கெல்லாம் தந்தம்னு பேர். தாங்கிறது தாங்கிறது ரெண்டும் பல்லுல சம்மந்தப்பட்டு தான் தா தா இதெல்லாம் உண்டாகணும். அதனால தான் பல்லுக்கே தந்தம்னு பேர். பல்லுக்கு பல்லுல உண்டான எழுத்து இருக்க அந்த எழுத்தையே பல்லுக்கு பேர் வச்சுட்டா. அதனால இந்த தா இன் தா மூணும் தான் சொல்லுங்க, தான் சொல்லுங்க, நான் சொல்லுங்க, பல்லுக்கு சம்மந்தப்படாமல் சொல்லுங்க பாப்போம், சொல்ல முடியாது. கான்னா பல்லுக்கு சம்மந்தப்பட வேண்டாம். அதனால இந்த மாதிரி யான்னா பல்லுக்கு சம்மந்தப்பட வேண்டாம். இந்த தந்தம்ங்கிறத தந்தம்னா பல்லுன்னு அர்த்தம் அதுக்கு. அதில் தா தா இன் மூணும் இருக்குது, மூணும் பல்லுன்னு அர்த்தம் இருக்கு. பல்லுங்கிறதுக்கு இயற்கையான பேர் தந்தம் தான். அதே மாதிரி பான்னு சொன்னால் உதடு. அதனால் பா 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 மா இவ்வளவும் உதட்டு ரெண்டு, உதடு ரெண்டும் சேரணும். ஆனால் உதட்டில் காற்று அடிக்கணும். அந்த காற்று இப்போ காங்கிறோம் காங்கிறோம், அந்த காங்கிறப்போ காற்று எந்த இடத்துலேருந்து வரணும், காங்கிறப்போ உள்ள எவ்வளோ இன்னும் கொஞ்சம் அழுத்த ஆழத்துலேருந்து வரணும், அது எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்வரம் வேறு. ஸ்வரத்தில் இந்த சங்கீதத்தில் சப்த ஸ்வரம் இருக்குது. அதே மாதிரி வேதத்துலேயும் ஸ்வரங்கள் இருக்குது. 4 ஸ்வரம் 5 ஸ்வரம் இருக்குது. இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்வரமும் சங்கீத ஸ்வரமும் எந்த ஸ்வரம் இது இதுக்கும் அதுக்கும் எந்த இடத்துல சம்பந்தம், அந்த சங்கீத ஸ்வரமும் வேத ஸ்வரமும் இயற்கையினுடைய ஸ்வரத்துக்கு எங்கே சம்பந்தப்படுறது அப்படின்னு. இயற்கையினுடைய ஸ்வரம்னு சொன்னால் சா ரி க மா ப த நீ சன்னு சொல்கிறோம். சான்னா ஷட்ஜம்னு அர்த்தம். ஷட்ஜம் எது சொல்கிறதுன்னா மயில் சொல்கிறது ஷட்ஜம். ஷட்ஜம் மயூரோ வதத்தின்னு அமரமே இங்கே சம்ஸ்கிருத டைரக்டர் இங்கிலீஷ் டிக்ஷனரியிலேயே ஷட்ஜம்ங்கிறது மயில், ஒரு மயிலை கொண்டு உட்காந்து வச்சுக்கோ, ஒரு காளமாட்டை கொண்டு உட்காந்து வச்சுருக்கோ, ஒரு குதிரை கொண்டு உட்காத்தி, ஒரு ஆட்டை கொண்டு உட்காத்தி, இன்னொன்று என்ன மயில், காளமாடு, காந்தாரம், அதான் ஆடு, ஒரு குயில், யானை, இவ்வளவையும் உட்காந்து வச்சுருந்தா இவ்வளவையும் சத்தம் போட சொல்லு. அப்போ ஹார்மோனியம் மாதிரி சாரி காமா பாதானின்னு சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறது. இவ்வளவையும் சேர்த்து இயற்கையில் இந்த சங்கீதத்தினுடைய ஸ்வரமும் இந்த இயற்கையினுடைய ஸ்வரமும் எந்த ஸ்வரத்துக்கு எந்தெந்த சப்தஸ்வரங்கள்ல எது எது சம்பந்தமாக இருக்குது, அந்த ஸ்வரத்தில் வேதஸ்வரம் எதோட சம்மந்தப்படுறது, அப்போ இந்த எந்த எழுத்து வேதத்துக்கு சொல்கிறோமோ அந்த எழுத்துக்கு எந்த இயற்கை ஸ்வரமும் எந்த சங்கீத ஸ்வரமும் இதுக்கு சம்மந்தப்படுறது அப்படின்னு ஸ்வரத்தையும் சுத்தப்படுத்தி மாத்திரா காலத்தையும் சுத்தப்படுத்தி காற்று எந்தெந்த இடத்துல இருந்து உண்டாக வேண்டியது, நாக்கோ பல்லோ உதடோ கண்டமோ மூர்தாவோ இதெல்லாம் டான்னு தலையில் அடிக்கணும், அந்த மாதிரி இது எதுல சம்மந்தப்படுறது, அதுக்கு நாபியிலேருந்து காற்று வரணும், ஹிருதயத்திலேருந்து காற்று வரணும், இங்கேருந்து காற்று வரணும், எதுக்கு எப்படி காற்று வந்தால் இந்த சப்தம் வரும் அப்படின்னு இவ்வளவையும் ஒவ்வொரு எழுத்துக்கும் தயார் பண்ணி வேதத்தில் இருக்க முடியாத சகல எழுத்துக்கும் அந்த மாதிரி ஒரு வேதத்தில் அதுக்கப்புறம் அத்தியனம் பண்ணுறான். பதம் கிரமம் கனம் ஜட கனம் இவ்வளவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் வர்ணம்னு பேர், வர்ண சுத்த வர்ண கிரமம்னு பேர். எழுத்து எவ்வளவு இருக்குது இந்த பதத்தில், ஒரு பதத்தை எடுத்துக்க ஒரு வாக்கியத்தில் எழுத்து எவ்வளவு இருக்குது, அதில் உயிரெழுத்து எவ்வளவு இருக்குது, மெவ்வெழுத்து இருக்குது, அதில் மாத்திரா காலம் ஒன்றுக்கு ஒன்று இவ்வளவு நாழி எவ்வளோ ஒன்றுக்கு ஒன்று எவ்வளவு நாழி இருக்குது மத்தியில், அது எவ்வளவு நாழி உச்சாரணம் பண்ணணும் அந்த எழுத்தை, அதுக்கு இன்னொன்றுக்கும் இதுக்கும் வந்து எத்தனை நாழி இருக்குது, அந்த எத்தனை நாழி இருக்குது, அந்த எழுத்து உச்சாரணம் பண்ணுறது எந்த இடத்துல இருந்து வரணும், இங்கே எந்தெந்த அவயவங்கள் அதுக்கு சேரணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்வரம் ஏற்பட்டது, அந்த ஸ்வரமானது இயற்கையினுடைய ஸ்வரம் எதை போல் இருக்கணும், சங்கீத ஸ்வரத்தில் எதை போல் இருக்கணும், எதுக்கு எதுக்கு சம்பந்தம், இவ்வளவையும் சொல்லி நெற்று பண்ணினா தான் வேதம் பூர்த்தியாச்சுன்னு அர்த்தம். அவ்வளவு ஜாக்கிரதையாக வச்சுட்டு இருந்தது என்னோ 200 வருஷம் என்னோ கைதிட்டுவா நான் பாட்டுக்கு தேவடைக்கு சொல்லி டைம் தீர்மானம் பண்ணுறேன், நான் நேரம் பார்த்த மாதிரி வேதத்தை பண்ணினவனை பார்த்த மாதிரின்னு சொல்கிறாலே அது ரொம்ப அசட்டுத்தனம்னுட்டு தோன்றது. எப்போ ஏற்பட்டோ நமக்கு தெரியாது. அதுலேருந்து நம்ம புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதெல்லாம் சிருஷ்டி காலத்திலேயே ஏற்பட்டுறோம். உலகத்தில் முடியாத மலை காடு மண் கல் காற்று இதெல்லாம் உண்டான மாதிரி இதுக்கெல்லாம் மூலமாக சப்தம்ங்கிறது ஒன்று இருக்குது. அதுதான் வேத சப்தம். அதுதான் முதல்ல ஆவிர்வவிச்சது. அப்போ ஏற்பட்ட மகான்களுடைய ஹிருதயத்தில் பகவான் ஆவிர்பவிடியாக பண்ணினார். அதுலேருந்து லோகம் முழுக்க விருத்தியாச்சுன்னு தான் நம்ம புஸ்தகத்தில் அது தமிழ் எழுதிருவாலும் சரி, மகாராஷ்டிரம் எழுதிருவாலும் சரி, தெலுங்கு எழுதிருவாலும் சரி, சம்ஸ்கிருதம் எழுதிருவாலும் சரி, எல்லாரும் இதையே தான் சொல்லியிருக்கா. ஒரே வாக்கு தான் சொல்லியிருக்கா நம்ம புஸ்தகத்தில். பாக்கி நமக்கு விபரீதமான மதமாக இருந்தால் கூட இது எப்போ ஏற்பட்டதுன்னு தெரியாது எங்களுக்குன்னு அவ்வளோ சொல்கிறா. அனாதின்னா ஆதி தெரியலேன்னு அர்த்தம் சொல்கிறா பௌத்த எல்லாரும் சொல்லிட்டு, அவனுக்கும் தெரியலேன்னு தான் சொல்கிறா அத்தனை போனாலும். அதனால இவ இந்த மாதிரி காலம் கணனம் பண்ணுறது, நஷ்டஜாதக கணனம் பண்ணுறத சரியா இல்லைன்னு தோணித்து, அது இதனால இன்னும் கொஞ்சம் தோணித்து, இவ இந்த சாமானியம் நித்தியம் வந்து பேசி பேசி கோணாமணா பேசி நம்ம பால்யத்தில் இருக்கிற பேச்சுக்கும் இப்போ இருக்கிற பேச்சுக்கே நிறைய போச்சு. இப்போ பேப்பர்லேயே நம்ம 50 வருஷத்துக்கு முந்தி எழுதின பேப்பர் வேறு, இப்போ எழுதுகிற பேப்பர் வேறு, பேப்பர் பாஷையே மாறி போச்சு இப்போ, தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி. அந்த மாதிரி இவ்வளவு சீக்கிரத்தில் தேவைடையாத சாமானியம் ஐயோ உள்ளே பூட்டி வச்சு ரொம்ப ஜாக்கிரதையாக அதுக்கு பரிசுத்தமாக எடுத்து உபயோகப்படுத்தி அதனுடைய க்ஷேமத்துக்காக அதை ஒவ்வொரு அக்ஷரத்தையும் ஒவ்வொரு ஸ்வரத்தையும் ஒரு சப்தத்தையும் கூட இவ்வளோ கணக்கு பண்ணி நிறுத்து அப்படி வச்சு அந்த நிறுவடையில் எங்கேயானு தேஞ்சு போச்சான்னு பார்த்து பயந்துண்டு அதனால் தேயாமல் இருக்கிறதுக்காக அவ்வளோ ஜாக்கிரதையாக பண்ணதுக்கு காலவரையே சொல்லப்படாது, இவ இதை வச்சுட்டு காலம் கைதிட்டம் போடுறதே தப்பு அப்படின்னு எனக்கு தோன்றது. அதனால் இந்த ரெண்டு சிறு பையன்கள் அந்த வர்ணக்கிரமத்தை ஒரு வேதத்தில் முடியாத வர்ணக்கிரமத்தை சொல்லணும்னுட்டு அவளெல்லாம் வரவழைச்சார். திருந்தூரில் ஒரு பரீட்சைக்காக வர வச்சிருக்கார். அவள் சொல்கிறேன்னு சொன்னால் அவளெல்லாம் இங்கேருந்து சொல்கிறது என்ன புரிய போகிறதா இருக்குது என்னதை கேட்டு அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை சொல்லணும் அப்படின்னாரு அவர். சரியா என்ன சொல்ல போகிறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அப்புறம் தானே அவள் சொல்கிறது புரிய போகிறது. அதுக்காகத்தான் இந்த பூர்வாங்கமாக இந்த கதையை சொல்கிறதுக்கு நான் உபன்யாசத்துக்காக ஆரம்பிக்கல, அந்த பையன் சொல்கிறதுக்காக ஆரம்பித்தேன். சொல்லுங்கப்பா. நமஸ்தேங்கிறது சொல்லுங்க. நான் மாஸ்தே அதுக்கு சொல்லுங்க. நமஸ்தேன்னா எல்லாருக்கும் சதசுக்கு நமஸ்காரம் பண்ணுறது, நம்ம சதசுன்னு சொல்கிறது இல்லையோ, சதசுன்னா எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணுறது. அந்த மாதிரி நமஸ்தேங்கிறதுக்கு நமஸ்தேன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும்னா நமஸ்தே நமஸ்காரம் பண்ணுறேன் உனக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நமஸ்தேங்கிற பதத்தில் நான் மாஸ்தே நாலு இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் எத்தனை எழுத்து இருக்கோ எத்தனை பதம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லுங்க. முதல்ல சுத்த வர்ணக்கிரமம், அப்புறம் சுரவர்ணக்கிரமம், அப்புறம் மாத்திரா வர்ணக்கிரமம் அப்படின்னு அர்த்தம். ஒரு உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த உயிரெழுத்து முன்னிருக்க முடியாத மெய்யெழுத்துக்கு அவயவமா அல்லது பின்னால் இருக்க முடியாத மெய்யெழுத்துக்கு அவயவமா அப்படின்னு சொல்றதுக்காக எதுக்கு எந்த எந்த எழுத்து எந்த எழுத்துக்கு எது பிரதான எழுத்து எது அங்க அக்ஷரம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக அங்கவர்ணக்கிரமம்னு பேர் எடுத்தாப்புல. சொல்லுவா, பராங்கபூத்தான்னு சொல்லுவா. பராங்கபூத்தன்னா இந்த உயிரெழுத்து மேல் இருக்க வரக்கூடிய மெய்யெழுத்தோட சேர்றதுன்னு அர்த்தம். பூர்வாங்கபூத்தான்னா இந்த உயிரெழுத்து அது கீழே இருக்க முடியாத மெய்யெழுத்தோட சேர்றதுன்னு அர்த்தம். ஒரு உயிரெழுத்துன்னு ஒரு மெய்யெழுத்தை ஆசிரிச்சுன்னு தான் இருக்கணும். அது எதுக்கு அங்கம் அப்படிங்கிறதுக்காக பூர்வாங்கம் பராங்கம்னு ரெண்டு பேர். இன்னொரு சொல்ல வர்ணசார கிரமம். நான் இன்னும் பஞ்சவர்ணம்னு சொன்னேன், வர்ணசார கிரமம்னு சொல்றது. சரி சொல்லு. இது உலகத்தில் இருக்க முடியாத பட்சிகளோ மிருகங்களோ இவர்களுடைய சுரம் எல்லாம் இதில் தானே வந்துடுறது. இந்த வர்ணசார கிரமத்தில் தான் வருது. கீழே சொன்னதெல்லாம் சேர்த்துண்டு அது எப்படியே இதெல்லாம் சொல்றது. அப்புறம் அகாரத்துக்கு நான் என் ஆ நாங்கிறது அகாரத்துக்கு. துல்லிய தெய்வத்தஸ்வரம்னா ஹயம்னா குதிரை, ஹேஷான்னா குதிரையை கரைத்தல், அதனுடைய ருத்த அதனுடைய சப்தத்துக்கு துல்லிய சமானமான ஹேஷா ருத்த துல்லிய தெய்வதஸ்வர தாங்கிற சரிகம தா தெய்வதஸ்வரத்துக்கு சமானமாக இருக்க முடியாத தெய்வதஸ்வர ஹேதுபூத அதுலேருந்து அதனுடைய சப்தமானது வரணும். கிரௌஞ்ச குண துல்லிய கிரௌஞ்ச பட்சி பட்சி அது சப்தம் பண்ணுறதுக்கு சமானமாக இருக்கணும். மா சரிகமாங்கிறது மகாரத்துக்கு, அந்த மகாரத்தினுடைய மாங்கிற ஸ்வரம் பேர் வேதத்தில் முடியாத ஸ்வரத்துக்கு இந்த மத்தியமத்துக்கு சமானம் பிரச்சயங்கிறது.